இந்த படத்தில் வந்து வழக்கமாக வந்து இன்னைக்கு வந்து விஜய் சார்னு எடுத்தீங்கன்னா, சூர்யா சார்னு எடுத்தீங்கன்னா, அவன் கேரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கேப்டனோட ஸ்டார்ட் ஆச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கனிஷ்கா நாளைக்கு எவ்வளோ வாழ்க்கையில் சாதிச்சாலும் அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம சுப்ரீம் சார் சரத்குமார்னால ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுவோம்.
ஸோ இப்போ ஆக்ஷன்னு சொல்லி இந்த படம் வந்து அந்த hit list அப்படிங்கிறதே அதை ஆக்ஷன் படமாக வந்து எடுத்திருக்காங்க. அதனால் கனிஷ்கா கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமாக இருக்காது. என்னென்ன டைரக்டராக இருந்ததை விட படம் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்தை விட இப்போ பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற டென்ஷன் இருக்குது, அதுதான் ரொம்ப அதிகமான டென்ஷன். எங்கிருந்து வர்றாரு, யார் என்னன்னு சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டே பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய எடுத்துன்னுமே அது ஒரு கொஞ்சம் இடைஞ்சலான ஒரு சமாச்சாரம். உடனே கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, அவர் அப்படி பண்ணார், இவர் இப்படி பண்ணார், அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் ஃபஸ்ட்லேயே சோதனையை சந்திக்கிறது நல்லது தான். ஏன்னா ஃபஸ்ட்டில் சோதனையை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னால் போக போக எல்லாமே ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போகும். மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் டிவி மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி விழாவுக்கு வந்திருக்கவங்க மரியாதைக்குரிய எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மேடையில் இருக்கிறவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இது ஒரு நன்றி விழா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. யாருக்கு யார் நன்றி அப்படிங்கிறது எல்லாருமே முதல்ல இருந்தே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விழாநாயகன் சத்யா மியூசிக் டைரக்டர் அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா படத்துக்கு ட்ரெய்லருக்கும் அங்கேயும் ரீ ரெக்கார்டிங் அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த படத்துக்கு தேவையானதாக இருந்தது. இதில் அடுத்தது நான் நன்றி சொல்லணும் யாருக்குன்னா நம்ம சூப்பர் குட் சௌத்ரி சாருக்கு. என்னென்னா இது எல்லாருமே ஒரு ஆலமரம் மாதிரி இருந்து எல்லாத்தையும் வளர்த்து விட்டவர் ஒரு சௌத்ரி சார் அவர்கள். ஸோ எல்லாம் அங்கிருந்து எத்தனை பேர் வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே ரொம்ப மரியாதையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி இவங்க எல்லாரும் இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்காங்க, இவங்கனால இன்னும் நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க அப்படிங்கும்போது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். இப்போ பெருசாக படத்தை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னென்னா படம் ரெண்டு பேர் சேர்ந்து விக்ரமனும் ரவிக்குமாரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்கங்கும் போது கண்டிப்பாக எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி கதையிலேருந்து மற்ற விஷயத்துல எல்லாம் வந்து அவங்க கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. இதில் விக்ரமனுக்கு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். என்னென்ன டைரக்டராக இருந்தது விட அப்போ ஒன்றும் படம் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்தை விட இப்போ பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற டென்ஷனுக்கு தான் அதுதான் ரொம்ப அதிகமான டென்ஷன். அதே மாதிரி அடுத்தது வந்து அவருடைய புள்ள விஜய் கனிஷ்கா இருக்காரு, அவருக்கு தான் சோதனை. என்னன்னா எங்கிருந்து வர்றாரு, யார் என்னன்னு சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டே பார்ப்பாங்க. அந்த அது ஒரு பெரிய எடுத்துன்னுமே அது ஒரு கொஞ்சம் இடைஞ்சலான ஒரு சமாச்சாரம். உடனே கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, அவர் அப்படி பண்ணார், இவர் இப்படி பண்ணார், அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் ஃபர்ஸ்ட்லேயே சோதனையை சந்திக்கிறது நல்லது தான். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் சோதனையை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் பின்னால் போக போக எல்லாமே ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போகும். இப்போ இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இது எப்பவுமே கை கொடுக்கக்கூடியது வந்து லவ் ஸ்டோரி ஒன்று, அதுக்கு அடுத்தது ஆக்ஷன் ஒன்று. இதுதான் உலகம் பூரா எல்லா இடத்துலையும் வந்து என்றைக்குமே கை கொடுத்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ ஆக்ஷன்னு சொல்லி இந்த படம் வந்து அந்த hit list அப்படிங்கிறதையே அதை ஆக்ஷன் படமாக வந்து எடுத்திருக்காங்க. அதனால் கனிஷ்கா கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமாக இருக்காது. ஸோ விக்ரமகிட்டையும் ஏகப்பட்ட hit list இருக்குது. அதே மாதிரி ரவிக்குமார் அவர்கிட்டையும் ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்குது. ரவிக்குமார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எந்த டைரக்டருக்குமே அவர் வந்து எப்பவும் டைரக்டனுடைய, அதாவது எந்த ப்ரொடியூசருனுடைய டைரக்டர் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர். அதே மாதிரி அவர் கூட நான் ஒரு படம் தான், அந்த என்ன படம் சுயம்பரமா, அது அவர் டைரக்ட் பண்ணார். நான் என் சிசியா எல்லாருமே நடித்தோம். என்னென்னா இப்போ அவரை பற்றி மற்றவங்க சொல்லுவாங்க, என்னன்னா அவர் அந்த ப்ரொடியூசருக்கு எவ்வளோ சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு நாளில் வந்து இந்த சீன் இவ்வளோ சீன்னா அந்த சீன் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து எவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எனக்கு கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சீன் எடுக்கிறதுன்னா அந்த முந்தான முடிச்சில் அந்த முருங்காய் சீன் இருக்க, அந்த சீனுக்கு வந்து டெய்லி முருங்காய் கீரை கீரை எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க. எனக்கு இன்னும் மைண்டில் செட் ஆகலைன்னா அப்போ அதெல்லாம் சாப்பிட்ருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்க. இப்படி ஒரு 3 தடவை அந்த ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வாந்தி எடுத்துன்னே வருவாங்க. அந்த சீன் எனக்கு இன்னும் மைண்டு கரெக்டாக செட் ஆகலைன்ட்டு அது ஒரு 3 தடவை எல்லாம் சாப்பிட்ருங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து எனக்கு மைண்டுக்கு செட் ஆகணும்னு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் மைண்டில் ஏற்கனவே செட் பண்ணிடுறாரா என்னன்னு தெரியல, கரெக்டாக முடிக்கணும்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக முடிப்பார். ஸோ இவங்களுடைய ஹிட் லிஸ்ட்டில் வந்து அவர் கனிஷ்கா நடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறார் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உத்தரவாதமாக சொல்லலாம் இந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகணும். அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கனிஷ்காவுக்கு நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா மெயினாக அதெல்லாம் வேணும் நமக்கு, நண்பர்கள் சப்போர்ட் அப்படிங்கிறது இப்போல்லாம் அது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஸோ நிறைய பேர் இந்த நண்பர்கள் மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு படத்துலேயே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த படத்தில் நிறையா இருக்குது. அதனால் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை எல்லாத்துக்குமே நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ் சினிமா வரலாற்றின் தலை சிறந்த இயக்குநர்கள் ஒருவரான ரவிக்குமார் அவர்களும், அதே போல் ஒரு தலை சிறந்த இயக்குநரான விக்ரமன் அவருடைய மகனும் இணைகின்ற ஒரு படம். ரவிக்குமார் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த சிஷ்யன்கிறது இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவர் மிகச்சிறந்த குரு, மிகச்சிறந்த நண்பர், மிகச்சிறந்த அப்பா, மிகச்சிறந்த கணவர், இப்படி எல்லா விதமாகவும் மிகச்சிறந்தவராக நான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அந்த கேரக்டருக்கும் நான் மிகப்பெரிய ரசிகர். ஒரு தயாரிப்பாளராகவும் இந்த படத்தில் அவர் மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். விக்ரமன் அவர்களுக்கு அவருடைய மகனால் அவருடைய புகழ் மேலும் கூட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. கனிஷ்கா வந்து நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். அவருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பை மொத்த இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து வந்து இன்றைக்கி ஒரு திரை திருவிழா போல் இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்த ஏவி ஆகட்டும், இதுக்கப்புறம் படம் ரிலீஸ்க்கு தரப்போகிற ப்ரொமோஷன் ஆகட்டும், எல்லாமே மொத்த இண்டஸ்ட்ரியும் அவங்க பின்னாடி நிற்கிதுன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. உங்களால் லாபம் அடைந்த தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட்னு இவ்வளோதான் லிஸ்ட்டே போட முடியாது. அந்த லிஸ்ட்டு ஹிட் லிஸ்ட்டை விட பெரிய லிஸ்ட்டு. அதனால் வந்து உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. மொத்த இண்டஸ்ட்ரியும் உங்களுக்காக வந்து இந்த படத்துக்காக உழைப்பதற்கும் இதுக்காக இது ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் கடமைப்பட்டிருக்கும். இதெல்லாம் நாங்கள் செய்யக்கூடிய நன்றி கடனை தவிர வேற எந்த விதமான இதில் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் உங்களுடைய பங்களிப்பு, உங்கள் ரெண்டு பேருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அதனால வந்து இந்த இடத்துல வந்து நான் இந்த விஷுவல்ஸ் ட்ரெய்லர்லாம் ரொம்ப இம்பேக்டாக இருந்தது. மேடைக்கு சொல்கிற மாதிரியே இல்லவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தனால இந்த புது இயக்குனர் ரெண்டு பேருமே நிச்சயமாக ரவிக்குமார் சாரோட பேரை காப்பாற்றுவாங்க, அவருக்கு இன்னும் பெருமை சேர்ப்பாங்கன்னு நிச்சயமாக நம்புகிறேன். அதே போல் சத்யா தமிழ் சினிமாவின் மிக குறிப்பிடத்தக்க ஒரு மியூசிக் டைரக்டர், அவ்வளவு டேலண்ட் அவர். இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக், ஒரு டேர்னிங் பாயிண்டை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். மொத்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வந்து இந்த படத்தில் வந்து வழக்கமாக வந்து நீங்கள் வந்து விஜய் சார்னு எடுத்தீங்கன்னா, சூர்யா சார்னு எடுத்தீங்கன்னா, அவன் கேரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா கேப்டனோட ஸ்டார்ட் ஆச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கனிஷ்கா நாளைக்கு எவ்வளோ வாழ்க்கையில் சாதிச்சாலும் அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம சுப்ரீம் சார் சரத்குமார்னால ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெருமை அது வந்து அது நாங்கள் எல்லாருமே கேப்டன் ஸ்கூல். அதனால அந்த மனசு அப்படியே அவருக்கும் வந்திருக்கு. இன்னைக்கும் அவ்வளோ பெஸ்ட் ரோல் பண்ணி கொடுக்குறதாகட்டும், உதவி பண்ணுறதாகட்டும், சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், கேப்டனுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் பேர் விட்டு சொல்ல போனால் எங்கள் அன்புக்குரிய எங்களுடைய சரத் சார் நாங்கள் சொல்லுவோம். அவர் இந்த படத்தில் வந்து பண்ணி கொடுத்ததுன்றது வந்து அவர் வந்து அன்போடும் நன்றியோடும் எப்படி பண்ணியிருந்தாலும் சரி அந்த மனசுக்கு நன்றி. அதனால கனிஷ்கா வந்து இன்னும் நிச்சயம் மிகப்பெரிய உயரத்தை தொட போறார். எங்க தொட்டாலும் அதனுடைய அஸ்திவாரம் சரத்குமாராக இருப்பேன் என்பது ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு இரண்டு வேண்டுகோள் இந்த இடத்துல நான் சொல்றேன். அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம், இந்த தமிழ் சினிமாவில் ரவிக்குமார் சாரும் விக்ரமன் சாரும் கொடுத்த பங்களிப்பு இன்றியமையாதுன்ற மைண்டில் வச்சுட்டு அவங்க சைட்லேருந்து விக்ரமன் சாரோட வாரிசு ஒன்றும் தயாரிப்பாளர் சார் ரவிக்குமார் சார் வரும்போது அது உங்கள் வீட்டு படமாக உங்களையே தயாரிப்பாளர்களாக நினைச்சு உங்கள் வீட்டு பிள்ளை நடிக்கிறதா நினைச்சு அந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது என்னுடைய உங்களுடைய அன்போடு நான் கேட்டுக்கிறேன்.
இரண்டாவதாக மிக முக்கியமான விஷயம், தமிழ் சினிமா தேட்டர்ல கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லை, தேட்டருக்கு ஆள் இல்லைன்னு இன்னும் பெரிய கோஷம் எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம் நாம் இன்னும். ஆனா தமிழ் சினிமா தேட்டர் எல்லாம் திருவிழா கூட்டமாக்குனது, திருவிழா தேராக்குனது, தேட்டரை எல்லாம் தேராக்குனது இந்த ரெண்டு டைரக்டர்களும். இவர்களுடைய படம் வருது. தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி சார்பாக என்னுடைய பாதம் அணிந்த வேண்டுகோள், உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளை தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கான். அந்த ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஷோ கொடுக்கணும், எப்படி ஓட்டணும், எப்படி நடத்தி கொடுக்கணும், எப்படி ஷேர் கொடுக்கணுன்றதை தயவு செய்து உங்கள் வீட்டு படமாக நினைத்த அந்த படத்தை இங்கே ஆதரிக்க வேண்டும் என்று அனைத்து திரையரங்க உரிமையாளர்களையும் மொத்த தமிழ் சினிமாவின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.